வகையான கனவு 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 அதுவும் ஆனால் குறிப்பிட்ட சிலரை கண்ட நீங்க நேரம் உமர்றது உமர் அல கனவுல பாப்பீங்க அடிக்கடி சம்பவம் உதாரணமா சில நேரம் தூங்கி விளாடுறது எல்லாம் பார்க்கலாம் சில நேரம் என்ன பயான கேட்டு அந்த சிந்தனையோட நீங்க தூங்குறீங்க

வயிறு நிரம்பும் வரை குடித்துவிட்டு பார்க்கின்றேன் என்னுடைய நெகங்களால் பால் வெளிவருகிறது பால் வருது அதனுடைய மிச்சத்தை நான் உமரதியல்லாக அவர்களுக்கு கொடுத்தேன் அப்படின்ற சஹாபாக்கள் கேட்டாங்க யார் அல்லா இந்த பாலை கண்டா என்ன கனவுக்கு விளக்கும் சொன்னாங்க அறிவுதான் நபியுடைய நெகங்களால் வெளிவரும் அதனுடைய மிச்சத்தை கொடுக்கறாங்க யாருக்கும் ரத்தியல்ல அப்ப நீங்க பால கனவுல கண்டீங்க அப்ப அந்த கனவு அறிவு சம்பந்தமான கனவு இன்னொரு நாள் சல்லல்லாஹு வஸல்லம் சொன்னார்கள் நான் கனவு கண்டேன் எல்லாரும் ஆடை அணிந்து கொண்டு உடுப்பு சிலருடைய ஆடை அவர்களுடைய மார்பு வரை சிலருடைய ஆடை கழுத்து வரை ஆனால் உமர் ரதி அல்லாஹான் அவர்களை கண்டேன் அவர் ஆடை இழுத்து கொண்டு வாரார் அப்படியே நீட்ட உடுப்பு கேட்டாங்க ரசூல்ல ஆடையை கண்டா என்ன கனவு சொன்னாங்க மார்க்கம் இருக்கு உலமாக்களுடைய ஆடையை பார்த்திருப்பீங்க இந்த கனவுன் அடிப்படையில் தான் மார்க்கம் உள்ளவங்க பூர்த்தியான ஆடை அணிவாங்க கட்ட ஆடை உடுக்க மாட்டாங்க சின்ன உடுப்பு உடம்பில் அதிகமானது விளங்குற மாதிரி உடுக்க மாட்டார் பூர்த்தியான ஆடை அணிவார்களேன் சல்லல்லாஹு அலைவ செல்லம் கனவில் கண்டார்கள் உமர் ரதி அல்லாஹான் அவர்கள் ஆடை இழுத்துட்டு போறார் இரண்டாவது சல்லல்லாஹு அலைவ செல்லம் ஆயிஷா ரதி அல்லாஹு அண்ணாவை திருமணம் செய்வதற்கு முன்னால் கனவில் கண்டார்கள் இந்த ஹதீதை இமாம் புகார் ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள் நபி அவர் சொன்னார்கள் ஆயிஷா உரித்துக்க ஃபில் மனாம் கபல அன் அதசவஜக அன் அதசவஜக மரத்தை உங்களை திருமணம் செய்வதற்கு முன்னால் ரெண்டு தடவை கனவில் காட்டப்பட்டேன் அல்லாஹ் ஹஜ்ரத் ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்ஹாவை எதில காட்டினான் என்றா ஒரு பட்டு பிடவையில காட்டி கனவுல காட்டப்படுகிறது இதுதான் உங்களுடைய மனைவி செல்லம் கனவுலே சொல்றாங்க அதை கொஞ்சம் தொடங்க பார்ப்போம் தொடந்த ஆயிஷா நபி சொன்னாங்க அல்லா நாடினா நடத்தாட்டி வெப்பார் அல்லா நாடினா நடத்தாட்டி வெப்பார் இன்னைக்கு ஒன்பது வயதுலாஹோ அலைய செல்லம் கல்யாணம் முடித்தாங்க என்று பெரும் பெரும் வாதம் பிரதிவாதம் ஒன்றுமே தேவையில்ல உள்ளவனுக்கு இந்த ஹதீஸ் போல் இந்த ஹதீஸ் போல் அல்லா கனவுல காட்டினான் யார் அசோல் அல்லா இந்த பெண்ணை நீங்க திருமணம் செய்ய வேண்டும் ரெண்டு தடவை அல்லாஹ் கனவுல காட்டினான்

அவர் உங்களை உண்மைப்படுத்தினார் ஆனால் நீங்கள் நபியாக வெளிவருவதற்கு முன்னால் அவர் மௌத்தாகி விட்டார் நபியாவர் சொன்னார்கள் உரி தூக மனாம் நான் அவரை கனவில் கண்டேன் ஓ அலைஹெசியா உன் வீப வெள்ள உருக் கொடுத்துருக்கிறார் கனவுல நீங்கள் ஒரு மௌத்தான ஒரு வெள்ளை ஆடையோடு கனவில் கண்டால் அவர் நரகவாதி அல்ல நபியவர்கள் சொன்னார்கள் வலௌ கான மின் அஹ்லின் நார் நௌஃபல் நரகவாதியாக இருந்தால் லக்கான் அலைஹி லிபாசுன் கைர தாலிக் அவர் மீது வேற ஆடைதான் இருந்திருக்கு கனவு உடையதில அவசரப்பட்டு ஓடல அதுதான் தெளிவா சொல்லிடு போற தெளிவா சொல்லிட்டு போறن ಅದಕ್ಕೆ தான் ஒரு ஆளை நீங்க கனவுல பாக்குறீங்க மவுத் ஆயிட்டாரு கூட வாப்பவோ கனவுல பாந்து வெள்ள ஆடையோட இருக்கிறார் உன் அப்பாவை காண்றீங்க விளங்கி கொள்ளுங்க அவர் நரகவாதி அல்ல நபி அவங்க வரக்காவ கண்டால் இப்படித்தான் ஹதீசுகளை வெச்சி வெச்சி தான் விளக்கம் எடுக்கிறது அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவது ஜாஃபர் ஸைத் இப்னு ஹாரிஸாவ கனவுல கண்டார் ஜாஃபர் ஸைத் இப்னு ஹாரிஸா அப்துல்லா பின் ரவாஹா இந்த மூன்று சஹாபாக்களும்

இவங்கட வீட்டுல தான் சஹாபாக்கள் எல்லாம் தங்கிறது போய் வேற ஊடில் தங்க அந்த வீட்டுல இருந்த நேரம் தான் முதல் முதல் மௌத்தாகிய சஹாபி உஸ்மான் பின் மகன் ரதி அல்லாகவான் அவருடைய வீட்டுல மௌத்தாயிட்டாங்க பக்கிக்கு போவீங்க மதீனாவுடைய முதல் முதலாக அடக்கப்பட்டு உஸ்மான் பின் மகன் ரதி அல்லாஹால் இப்ப இவக்கு பெரிய கவலை உம்மு அலாக்கு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து சொல்றா யா ரசூலல்லாஹ் ரஹமத்துல்லாஹி அலைக அவஸாயிப் அல்லாஹ்ட ரஹமத் இறங்கிட்டு உஸ்மான் மதூனு கீண்ட நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க உமா யுதுரி உனக்கு எப்படி தெரியும் உனக்கு எப்படி தெரியும் இவர் நல்லடியாரன் என்ன சொல்லல்லாகோ அலைவு செல்லும் தெரியாத விடயத்த ஒரு நாளும் போட மாட்டார் இப்ப உம் அலாக்கு கவலை ஏன் நான் தெரியாத விஷயத்துல தலை போட்டுட்டேனா கவலையில போய் அந்த இரவு தூங்குறா தூக்கத்துல காண்றா உஸ்மான் பின் மதுனிடம் இருந்து ஒரு ஊற்று தண்ணி ஒன்று ஓடு கனவுல அவருக்கு பக்கத்துல ஊற்று தண்ணி ஒன்று ஓடுது உடனே அடுத்த காலையில காலையில் செல்லல்லாஹோ அலைவ செல்லம்ட்ட வந்து சொல்றா யார சூழல்லா கனவொன்று கண்டேன் ஊற்றுத்தண்ணி நவியம் நல்ல கனவு ராளிக்க அமலுகூ எஜெரியிலா அவர் ரமல் ஓடிக்கொண்டிருக்குது அப்ப இவ்வாறான கனவுகள் செல்லல்லாஹோ அலைவ செல்லம் அடுத்தது

அவர் கண்டாரே கனவுல